அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு Embryo Transfer முடிஞ்சதுக்கு அப்புறம் பெண்கள் எந்த மாதிரி பொசிஷன்ல தூங்கணும் அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். இப்போ ஒரு டெஸ்ட் டியூப் பேபி சிகிச்சையோட மிக முக்கியமான ஸ்டெப் வந்து Embryo Transfer, அதாவது அந்த கருவை கர்ப்பப்பைக்குள்ள பொருத்துறது. ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா எம்ப்ரியோ டிரான்ஸ்ஃபர்ல இருந்து நம்ம ரிசல்ட் பார்க்குற வரைக்கும் ஒரு 12 to 14 days நம்மளுக்கு கேப் கிடைக்கும். அந்த டயத்துல வந்து தம்பதி வந்து ரொம்பவே டென்ஷன் ஆவாங்க. ஸோ என்னென்ன ப்ரிகாஷன்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கிட்டா வந்து நம்மளுக்கு நல்ல சக்ஸஸ் ரேட் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அவங்க நிறைய விஷயங்கள்ல ரொம்பவே கவனம் செலுத்துவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து என்ன மாதிரியான ஃபுட் எடுத்துக்கணும், அதுக்கப்புறம் வந்து அவங்க நார்மல் ஆக்டிவிட்டி செய்யலாமா, அதுக்கப்புறம் ஏன் குளிக்கலாமா, அது கூட அவங்களுக்கு டவுட்டாக இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து எந்த மாதிரி பொசிஷன்ல வந்து அவங்க தூங்கலாம், ஸோ ரைட் சைட் தூங்கினா நல்ல சக்ஸஸ் கிடைக்குமா, லெஃப்ட் சைட் தூங்கினா நல்ல சக்ஸஸ் கிடைக்குமா, இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ல இருப்பாங்க. நிறைய பேர் வந்து கூகுளில் சர்ச் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் பல பேர்கிட்ட இருந்து இன்புட்ஸ் வாங்குவாங்க. ஸோ இந்த பீரியடை வந்து ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக கொண்டு போவாங்க. அதே மாதிரி எங்ககிட்ட வந்து இப்போ குப்புறப்படுத்துறதுனால இம்ப்ளான்டேஷன்ல ஏதாவது ப்ராப்ளம் வருமா, சக்ஸஸ் கம்மி ஆயிடுமா அப்படின்னு கூட கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ வந்து நிறைய பேர் ஏன் அதை நினைப்பாங்க அப்படின்னா, நம்ம திரும்பி குப்புற படுக்கிறதுனால வயிறு வந்து கர்ப்பப்பையை அழுத்தி வந்து கரு தங்காம போயிடுமோ அப்படிங்கிற சந்தேகம் கூட ஏற்படும். ஒரு Embryo Transfer முடிச்சதுக்கு அப்புறம் வந்து நீங்க எந்த பொசிஷன்ல வேணாலும் திரும்பி படுக்கலாம். ஸோ ரைட் சைடாக இருக்கட்டும், லெஃப்ட் சைடாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஈக்குவல் சக்ஸஸ் தான் கொடுக்க போகுது. Only thing which is more important என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறது. நம்ம எப்படி தூங்குறோம் அப்படிங்கிறத விட வந்து நம்ம எவ்வளவு சந்தோஷமா, எவ்வளோ ஒரு பாசிட்டிவ் மைண்டடாக இருக்கோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ இந்த IVF சிகிச்சை அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான விஷயம். ஏன்னா இதுல வந்து நிறைய ஃபேக்டர்ஸ் வந்து இன்வால்வ் ஆயிருக்கு. ஒரு IVF ஓட சக்சஸ் வந்து நிறைய விஷயங்களை டிபெண்ட் பண்ணியிருக்கு. அது நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோல பார்த்துருக்கோம். நான் ஒரு ஷார்ட்ல சம்மரைஸ் பண்றேன். அது எக்கோட குவாலிட்டியை பொறுத்தது, அந்த பெண்களோட வயதை பொறுத்தது, அதுக்கப்புறம் ஸ்பெர்மோட குவாலிட்டியை பொறுத்தது, மூணாவதா உண்டான கரு. ஸோ அந்த எம்ப்ரியோ வந்து நல்ல கிரேடிங்ல இருக்கா அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாலாவது வந்து நம்ம கருவை கொண்டு போய் வைக்க போற கர்ப்பப்பை. ஸோ அந்த கர்ப்பப்பையோட உட்சுவர் எண்டோமெட்ரியம் வந்து நல்ல கிரேடிங்ல இருக்கா, அது வந்து நல்ல பிளட் ஃப்ளோவோட இருக்கா, இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் வந்து Embryo Transfer procedure, அந்த ஃபைனல் ப்ரொசீஜர் வந்து எவ்வளவு ஸ்மூத்தா இருந்துச்சு அப்படிங்கிறதும் இம்பார்ட்டன்ட். ஸோ IVF ஓட சக்சஸ் வந்து இது எல்லா விஷயங்களையும் பொறுத்தது தான். நம்ம என்ன சாப்பிட்றோம், எப்படி தூங்குறோம், இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து இதுல ரொம்ப பெரிய பங்கு வகிக்கிறது இல்லை. அதனால நீங்க ஒரு IVF ப்ரொசீஜர்ல Embryo transfer முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் ஒரு பாசிட்டிவ் மைண்டோடு இருந்தாலே வந்து நல்ல சக்ஸஸ் கிடைக்கும். மேலும் உங்களோட சந்தேகங்களுக்கு எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு தெளிவு பெற்றுக்கலாம். நன்றி.
என் பேர் வாசுகி. எனக்கு 47 வயசு ஆகுது. நான் இப்போ கன்சீவாக இருக்கிறேன். குழந்தை வச்ச பிற்பாடு எந்த டென்ஷன் படக்கூடாது, சந்தோஷமாக இருக்கணும். டென்ஷன் படாமல் சந்தோஷமாக இருக்கணும்.
என்ன மாதிரி எங்களை மாதிரி குழந்தை இல்லைன்னு எத்தனையோ தம்பதிகள் ஏங்கிக்கிட்டு இருக்கீங்க. எங்களை மாதிரி எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அந்த கஷ்டம் அந்த ஏக்கம் எல்லாம் நம்மளை தீர்த்து வைக்கிறதுக்குன்னு தெய்வ வடிவில் நம்ம ரத்னாம்மா வந்திருக்காங்க காரைக்குடியில். அதனால் யாரும் ஏக்கமும் பட வேண்டாம், கவலையும் பட வேண்டாம். உங்களுடைய குழந்தை பேரை நீங்கள் உடனே காரைக்குடிக்கு வாங்க, ரத்னாம்மாவை பாருங்கள். அவங்க கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டில் நமக்கு குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்கும் போது நம்மளாம் சந்தோஷமாக நம்ம வீட்டுக்கு போகலாம்.